இந்த மழை நேரங்களில் நல்லா தொண்டைக்கு எதமாக சூப்பரான ஸ்வீட் கார்ன் சூப் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? அடுப்பில் கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு, இது கூடவே ஒரு கேரட், கொஞ்சமாக பீன்ஸ் எல்லாமே குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு, ஒரு ஸ்வீட் கார்னை பாதியை வந்து இந்த மாதிரி உதுத்து போட்டுக்கோங்க. பாதியை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி வதங்கட்டும். நல்லா வதக்க வதக்க நல்லா மணம் வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் பாதி ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சோம்ல, அதில் கொஞ்சமாக கொஞ்சம் எடுத்து மிக்சியில் அரைச்சி தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து க்ரீமியாக வரும் சாப்பிடும் போது. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது சூப்புக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க, ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. இதுக்கிடையில் ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா இந்த பக்குவத்துக்கு இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாக கலக்கிறாதீங்க. இப்போ கேரட் பீன்ஸ் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க கார்ன்ஃப்ளவர் மாவையும் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சா போதும், நல்லா திக்காயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் போல் மிளகு தூளை வந்து நல்லா நச்சுட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு டீஸ்பூன் இருந்தால் போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மழை நேரத்துக்கு தொண்டைக்கு இதமாக நல்லா சூப்பு குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் சூப்பை வச்சு செஞ்சு குடிங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி